வணக்கம், நான் உங்கள் AKARAI ARUMUGHAM பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் பஸ்ஸு போயிட்டுருக்கு. அந்த பஸ்ஸில் வந்து ஒரு ஒரு ஆட்டோமொபைல் பிஹெச்டி படித்தவர் போயிட்டுருக்காரு. அது பக்கத்தில் ஒரு பையன் இருக்கான், சின்ன குழந்த, ஒரு ஐந்து வயது மதிக்கத்தக்க அந்த பையன், நல்லா பேசுவான் பையன். அவங்க அப்பாவோட வந்துட்டுருக்கான். போயிட்டே இருக்காங்க. பஸ்ஸு போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த ப பையன்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. அந்த பிஹெச்டி படித்தவர் இல்லையா, அவர் வந்து பேசிகிட்ருக்காரு. அவர் பே பேசிக்கிட்டே பேசும்போது என்ன படிக்கிறேன்னா, நான் வந்து இப்போ தான் எல்கேஜி போயிருக்கேன், முடிச்சிட்ருக்கேன், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போக போகிறேன், யூகேஜி போயிருக்கேன், முடிச்சிட்டேன், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போக போகிறேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். உடனே அந்த பையன் வந்து, நீங்கள் என்ன படிச்சீங்க, எந்த கிளாஸ் வரைக்கும் படிச்சீங்க, பத்தாவது கிளாஸ் படிச்சிங்களா, பன்னெண்டாவது கிளாஸ், இல்லை அதுக்கு மேலே அதுக்கு மேலே அதுக்கு மேலேன்னு. இப்போ என்ன தான் படிச்சீங்க? நான் பிஹெச்டி வரைக்கும் படிச்சிருக்கேன், ஆட்டோமொபைலில் பிஹெச்டி படிச்சிருக்கேன்ட்டு ரொம்ப பெருமையாக சொல்லுவார். பெருமையாக சொல்லிட்டு உட்காந்துருப்பார். ஓ அப்படியா, அப்படின்னா பிஹெச்டினா எத்தனாவது கிளாஸு அப்படின்னாரு. அவன் வந்து அவர் வந்து ஒரு கணக்கு பண்ணி இருபத்தஞ்சாவது கிளாஸு அப்படின்ட்டு ஒரு ஏதோ ஒரு இதை சொல்லுவார். ஓ அப்படியா அப்படின்ட்டு அந்த பையன் வந்துகிட்டே இருந்தான். ஸோ பஸ் போயிட்டே இருந்தது. பஸ்ஸு போயிட்டு ஒரு ஹோட்டல், உணவு வேலை அது. ஹோட்டலில் பஸ்ஸு நிறுத்தினாங்க. டிரைவர் கண்டக்டர் போய் சாப்பிட்டாங்க. இவங்க மற்றவங்களும் போய் போனவங்க சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு வந்து வந்தாங்க, வந்து ஏறினாங்க. வந்து ஏறிட்ட உடனே பஸ்ஸை வண்டி டிரைவரை ஸ்டார்ட் பண்ணுறாரு, வண்டி ஸ்டார்ட் ஆகலை. உடனே இப்படி இப்படி பார்க்குறாரு, என்ன பண்ணுறதுன்னு தள்ளி பார்க்குறாங்க, இது பண்ணுறாங்க, ஒன்றும் வண்டி ஸ்டார்ட் ஆகவே இல்லை. அந்த டிரைவர் கண்டக்டரும் டிரைவரும் இது பண்ணிவிட்டு இதாகிடுதே அப்படின்றாரு. உடனே இவர் ஏற்கனவே அந்த பையன்கிட்ட சொன்னார் இல்லையா, அவனுக்கு ஆட்டோமொபைல்லாம் என்ன தெரியல என்னன்னதுக்கு அவர் அப்போ அவனுக்கு விளக்கம் சொன்னார். இது மாதிரி இந்த பஸ் இருக்குது இல்லையா, பஸ்ஸு எப்படி ஓடுது, எப்படி இதாகுது, அதெல்லாம் பற்றிய படிப்பு தான் அப்படின்ட்டு அவர் பெருமையாக சொன்னார். அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு அந்த கண்டக்டரை கூப்பிட்டு வந்தான். அங்கிள் அங்கிள் வாங்க, இந்த நம்ம ஏன் நீங்கள் ஏன் அங்கங்கே ஆளை தேடுறீங்க, இவர் இருக்கார் ஐயா வந்து ஆட்டோமொபைலில் பிஹெச்டி வரைக்கும் படிச்சிருக்காரு, இந்த வண்டியை பற்றி முழுக்க முழுக்க ஆட்டோமொபைல் பற்றி தான் படிச்சிருக்காரு, அதனால் அவர் வந்து இதை செய்வார் அப்படின்னாரு. உடனே அந்த படித்தவருக்கு ஒரு ஷாக் ஆகிடுது. ஸோ படித்தவன் நம்ம சொல்லிக் கொடுக்குறது தான் படித்தோம், இது மெக்கானிக் வேலை, இது நாம் எப்படி பண்ண முடியாதே, நமக்கு தெரியாதே அப்படின்ட்டு அவர் முழிச்சிட்டு இருந்தார். அப்புறம் அதுக்குள்ளே என்ன பண்ணார், சரி நம்ம பஸ்ஸு வந்து அந்த டெப்போலேருந்து வர்றதுக்கு ஒரு மெக்கானிக் தான் வரணும், டெப்போவிலேருந்து மெக்கானிக் வர்றதுக்கு மூணு மணி நேரம் ஆகும், அப்போ அவ்வளோ நேரம் நம்ம பேசஞ்சர்லாம் வெயிட் பண்ண வைக்க முடியாது வந்துட்டு உடனே சரி பக்கத்தில் யாராவது ஆள் இருப்பாங்களான்னு கேட்டாங்க. ஒருத்தர் சொன்னார், அங்கே அது கொஞ்சம் இரவு எட்டு மணி நேரம் இரவு சாப்பாடு, அங்கே போய் அந்த ஒர்க் ஷாப்பில் ஒரு பையன் இருக்கானா பாருங்கள், மூடிட்டு போயிருப்பாங்க, இருந்தாலும் அந்த பையன் அங்கே தான் படுப்பான், போய் பாருங்கன்னாங்க. சரின்னு அங்கே போயிட்டு பார்த்தாங்க. அந்த பையன் இருந்தான், ஒரு சின்ன பையன், ஒரு பதினஞ்சு வயசுக்குள்ளே தான் இருக்கும் அந்த பையன் இருந்தான். பையனை போய் கேட்டாங்க, வந்து இதாக எடுத்தா பண்ணுவான்ட்டு. அவன் சரி வந்து பார்க்குறான்னா வந்தான். பார்த்தான், தட்டி பார்த்தான், ஒரு சுற்றி எடுத்தான், அங்கே தட்டினான் இங்கே தட்டினான், ஒரு இதை எடுத்து ஸ்பேனரில் கொஞ்சம் கழட்டிட்டு இது பண்ணான். உடனே வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுது. போயிட்டு ரொம்ப பேசஞ்சர்லாம் ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. உடனே அந்த பையனுக்கு அந்த டிரைவர் வந்து ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தாரு. அவன் ஐம்பது ரூபா அந்த நேரத்தில் கொடுத்தது கிடச்சிது அவனுக்கு பெரிய இது. ஒரு நாள் பூரா கிடச்சி உழைச்சாலே அந்த இவர் வந்து கடை ஓனர், அந்த ஒர்க் ஷாப் ஓனர் நூறுரூவா கொடுக்க மாட்டார். இவர் ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தா அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். அவன் போயிட்டான். ஸோ ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம். அது வந்து ஒரு சின்ன பையன் சரி பண்ணிட்டான். பெரிய விஷயம்தான் இருந்தாலும் சின்ன பையன் சரி பண்ணிட்டான். ஒரு பிஹெச்டி படித்தவளால் படித்தவரால் அதை பற்றி ஒன்றும் பண்ண முடியல. அப்போ அந்த பையன் ஏளனமாக அவர்கிட்ட, என்னங்க நீங்கள் இவ்வளோ படித்தா நீங்கள் இந்த வண்டி இதெல்லாம் சரி பண்ண மாட்டீங்களா? அப்போ உங்கள் படிப்பு வந்து வேஸ்ட்டா? நீங்கள் பணம் சம்பளம் வாங்குறதுக்கு தான் படிச்சீங்களா? இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு படிக்கலையான்னு அவருக்கே ஒரு அவமானம் போயிட்டு. அது என்ன தெரியுதுன்னா, கல்வி கல்வி வந்து நல்லது தான். அந்த வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு அந்த ஒர்க் ஷாப்பு, அந்த மெக்கானிக் வேலைலாம் பண்ணுறதுன்றது எல்லாராலையும் பண்ண முடியாது. அதில் தல சிறந்தவங்க தான் பண்ணலாம். அதனால் வெறும் படிப்பு மட்டுமே இருந்தால் எல்லாத்தையும் சாதிச்ச முடியாதுன்னு சொல்ல முடியாது. நமக்கு உண்டான சின்ன சின்ன வேலைகளையும் நாம் தெரிஞ்சுக்கணும். சின்ன வேலைகளையும் நாம் தெரிஞ்சுக்கணுன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.